ஹை ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம சேனலில் இஃப்தார் டைமுக்கு ரொம்ப குளிர்ச்சியான ஒரு சர்பத் தாங்க செய்ய போகிறோம். ரோஸ் மில்க் சர்பத். இது எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். சர்பத்தில் சேர்க்க வேண்டிய பொருள் எல்லாமே முதல்ல ரெடி பண்ணி வச்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா கடல் பாசி காய்ச்சி ஆற வச்சுக்கலாம். அது ஒரு தட்டில் ஆறிட்டு இருக்கட்டும். அதுக்கப்புறம் குட்டி குட்டி கியூப்ஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். தர்பூசணி பழமும் பார்த்தீங்கன்னா குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ காய்ச்சி ஆற வச்சுற பாலில் ஒரு லிட்டர் அளவுக்கு நான் பால் வந்து எடுத்திருக்கேன். அது ஆறின பின்னாடி இரநூத்தம்பது கிராம் சுகர் சேர்த்துக்கலாம். இது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். பால் கூட நல்லா சர்க்கரை வந்து கலந்தவொடனே நம்ம ரோஸ் மில்க் சிரப் வந்து சேர்த்துக்கலாம். ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு நான் வந்து சேர்த்துக்கிறேன். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு. நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்க எல்லாத்தையுமே இது கூட கலந்துக்கலாம். நான் ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா ஜம்ஜா விதை வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ஊற வச்சிருக்கேன். பாதாம் பிசின் வந்து மூணு ஸ்பூன் அளவுக்கு ஊற வச்சிருந்தேன். இப்போ நம்ம கலந்து வச்சிருக்க பாலில் தர்பூசணி பழத்தை சேர்த்துடலாம். தர்பூசணி பழம் சேர்த்துட்டு நல்லா கிண்டி விட்டுட்டு இது கூடவே நம்ம கட் பண்ணி வச்சிருக்க கடல் பாசியும் சேர்த்துக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு இது கூடவே வந்து பார்த்தீங்கன்னா ஜம்ஜா சீட்ஸையும் நம்ம சேர்த்துடலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. உங்களுக்கு ரோஸ் மில்க் ஃப்ளேவர் வேணாம் அப்படின்னா நீங்கள் பாதாம் ஃப்ளேவர் கூட சேர்த்துக்கலாம். சுகர் வேணாம் அப்படின்னா மில்க் மேட் கூட சேர்த்துக்கலாம், இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ ஜம்ஜா சீட்ஸுமே சேர்த்தாச்சு. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒன்று ஒன்றா சேர்த்து மிக்ஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறமா தான் மற்றதெல்லாம் சேர்க்கணும். எல்லாம் ஒன்றா சேர்த்தோம் அப்படின்னா கெட்டியாயிடும். இப்போ லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா நம்ம பாதாம் பிசினுமே சேர்த்துக்கலாம். இப்போ ரோஸ் மில்க் சர்பத் தேவையான பொருள் எல்லாமே கலந்தாச்சு. இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இந்த வெயிலுக்கு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த ட்ரிங்க்ஸ் நம்ம குடிச்சே ஆகணும். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா வெயில் அடிக்குது. இஃப்தார் டைம்ல நமக்கு உடம்புக்கு வந்து ரொம்ப குளிர்ச்சி. இது ட்ரை பண்ணி பாருங்க. இஃப்தார் டைம்ல நம்ம எப்பயுமே பாதாம் பிசின் ஜம்ஜாவதி இதை சேர்த்துக்கிறதாங்க. அது மாதிரி டிஃப்ரெண்ட்டாக கொஞ்சம் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னா விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த ட்ரிங்க்ஸை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. சிம்பிள் தாங்க, டேஸ்ட் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். இன்ஷால்லா நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you friends.